ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம், தர்மஸ்தலா அந்த மஞ்சுநாதன் கோவிலுடைய முன்னாள் ஊழியர் கொடுத்த அந்த புகாரின் பேரிலே ஆஹ் வந்து ஒவ்வொரு அந்த கிட்டத்தட்ட பல இடங்கள்ல வந்து தோண்டப்பட்டதாகவும் அதில் பல எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டதாகவும் வந்து செய்திகள் வந்து ரொம்பவே பதை பதைக்க வைக்கிறது. ஆஹ் இப்ப என்ன சார் லேட்டஸ்டா இப்ப என்ன சார் அப்டேட்ஸ்?
ஆக்சுவலா இதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு மாத காலமாக இதை அப்டேட் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நானூத்தி அறுபத்தி ரெண்டு சடலங்கள் இருக்கிறது. புதைச்சவர் யாரும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய ஃபார்மர், அதாவது சானிட்டரி ஒர்க்கர் தான். அவர் மனமும் வந்து வந்து பிராயச்சித்தம் தேடுவதற்காக வந்து அவரே சரண்டர் ஆகி அப்ரூவலாக மாறி வந்து என்ன செய்யறாரு, எஸ்பிட்ட வந்து சொல்றாரு. தக்ஷின் கர்நாடகால போய் என்ன செய்யறாரு, எஸ்பிட்ட போய் சொல்றாரு, நான் தான் dispose numerous murder victims, many of them women who he claims were sexually assaulted between nineteen ninety-eight and two thousand fourteen. அவரோட ஸ்டேட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை எத்தனை வருஷம் பாருங்க, பதினாறு வருஷம் நான் தான் தர்மஸ்தலா கோயில்ல இருந்து வரக்கூடிய அந்த பிணங்களை எரிப்பேன், புதைப்பேன். மேக்சிமம் நூற்றுக்கணக்கான பெண் பிணத்தை பாத்தீங்கன்னா நிர்வாண கோணத்துல கொண்டு வருவாங்க. எல்லாம் சின்ன சின்ன கல்லூரி மாணவிகள், இந்த மாதிரி டீனேஜ் பிள்ளைகள். ஒரு கட்டத்துல வந்து எனக்கே மன சஞ்சலப்பட்டு, சொன்ன வார்த்தை சஞ்சலப்பட்டு என்னங்க இப்படி கேட்பேன். அவங்கள வந்து பீஸ்ஃபுல்லா பரலோகத்துக்கு நாங்க அனுப்பி வைக்கிற வேலையை பார்க்கிறோம் என்று சொன்னார்கள். சொன்னது யாருப்பா? மிக முக்கியமான புள்ளிங்க. யாருப்பா அந்த புள்ளி சொல்லும் போது ஜெயின் ஹெக்டேன்னு சொல்லி போட்டு உடைக்கிறார். அவர் யாருங்கிற அப்புறம் வருவோம். இப்ப நடந்தது மேட்ரு என்னன்னா, கம்ப்ளைண்ட் அவர் சொன்ன உடனே ஜூலை த்ரீ அந்த போன போன மாசம் மூன்றாம் தேதி சொல்றாங்க, burns the body under threat of death. நீங்க இந்த வேலையை செய்யலன்னா ஒன்னையும் போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு தர்மஸ்தலா கோயில் நிர்வாகம் சொன்னதாக, ஹெக்டே ஃபேமிலி சொன்னதாக வந்து இவர் சொல்றாரு. S P of Mangalore S P Dharmasthala police ஸ்டேஷன்ல இதை எஃப்ஐஆர் ஃபைல் பதிவு ஃபைல் பண்ணி பிஎன்எஸ்எஸ் பிஎன்எஸ் பாரதிய நயா சன்ஹிதா சட்டத்தின் கீழே, புதிய சட்டத்தின் கீழே section two one one of A அடிப்படையில எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாப்ல. இந்த தர்மஸ்தலாங்கிறது எழுபத்தஞ்சு கிலோமீட்டர், மங்களூர்ல இருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் உள்ளதுதான். ஜெயின் ஹெக்டே ஃபேமிலி தான் அங்க நிர்வகிக்கிறாங்க. எட்நூறு வருஷம் பழமையான அந்த கோயிலுங்க. இந்த கோயில்ல தான் இவ்வளவு நரபலி நடந்திருக்கிறது. தேசமே வந்து உற்று கவனிக்க வேண்டிய விஷயம். ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போக முடியாது. அந்த ஹெக்டே ஜெயின் ஹெக்டே ஃபேமிலி வந்து ரொம்ப அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள் என்பதால வந்து மூடி மறைக்கப்படுகிறது என்னமோ தெரியவில்லை. நான் அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. மூன்று இடங்களில் தோண்டப்பட்டதை என்ன பண்றாங்க, அந்த ஜெயின் ஹெக்டே ஃபேமிலி உள்ள பினாமி போய் என்ன பண்றாரு, கர்நாடகா ஹைகோர்ட்ல போய் ஸ்டே வாங்குறாரு.
இது வந்து பத்திரிகையில வரக்கூடாது, இது கோயில் நிர்வாகம் சம்பந்தப்பட்டது என்று சொல்லி பத்து அந்த வந்து ஒரு பில்லை போட்டு ரிட்டை போடுறாரு.
ஓ!
ரிட்டு இன்னைக்கு டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. ஆகிய தாராளமாக பத்திரிகை சுதந்திரத்தை இருக்கு, அதாவது fourth pillar of Indian constitution இது, பத்திரிகை துறையை தாராளமாக வெளியிடலாம் என்று சொன்ன பிறகுதான் நான்காவது முறை தோண்டப்பட்ட இடத்துலதான் நூறு எலும்பு கூடை, புதைக்கப்பட்ட சடலங்களுடைய நூறு எலும்பு கூடை வந்து கர்நாடகா பத்திரிகைகள் வெளியே கொண்டு வந்ததுக்கு உயர் நீதிமன்றத்துல போய் ஸ்டேவை உடைச்சுதான் பண்ண வேண்டியிருக்கு.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஃபேமிலி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. Many of the female bodies were found without clothing and or underwear. புதைக்கப்பட்ட அந்த சடலங்களை தோண்டி எடுக்கும் போது சில சடலங்கள் பாக்குறாங்க, எலும்பு குடியில மக்காம இருக்கு, அதெல்லாம் ரீசெண்டா போயிச்ச பாடியா இருக்கும் போல தெரியுது. ஒட்டு துணி கூட கிடையாது, எல்லாம் சின்ன பிள்ளைகள், டீனேஜ் பிள்ளைகள். அப்ப இந்த அளவுக்கு யாருடா இவனுங்க, இவங்க என்னடா இவனுக்கு வேணும், ஏன்டா புதைக்கிறீங்க? அப்ப எல்லா கேஸையும் தட்டி எடுக்கிறாங்க கர்நாடகால, பெங்களூர்ல. அங்க நாடு முழுவதும் வந்து காணாமல் போன பெண்கள் எல்லாம் இங்கே தான் புதைக்கப்பட்டிருக்கிறதோ. இப்ப இன்னைக்கு அண்ணன் எச் ராஜா எங்க போயிருக்கிறாரு? தமிழிசை சவுந்தரராஜன் சவுண்டையே காணவன். எல்லாம் கொந்தளிப்பாங்கல்ல, ஆஹா நாடு என்று கொந்தளிக்க வேண்டியதுன்னா கர்நாடகா ஆளக்கூடியது யார்? இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் தானே. கொந்தளிக்க பாப்பா. இப்போ நீ காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு எதிராகவே ஒரு புரட்சி பண்ணுங்க பாப்போம். ஏன்னா அந்த டைம்ல ஆண்டது எடியூரப்பா.
ஓ!
எடியூரப்பா வந்து முதலமைச்சராக இருக்கும் போது அவருக்கு ஹெட்டேக்கு அவ்வளவு லிங்க் இருக்கு. மேக்சிமம் கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து பாஜகவுடைய ஆட்சியில. இப்ப காணோம், எச் ராஜா காணோம், அண்ணன் எல்முருகனை காணோம், நயினார் நாகேந்திரன் மாமாவை சவுண்டைய காணோம், தமிழிசை சவுந்தரராஜன் ஆஹ சத்தத்தையே காணோம். சரி, அண்ணாமலையாய் பேசுற பார்த்தா அவரும் பேச இல்லை. ஏன்னா அவருடைய மாநிலம் இல்லையா?
ம்.
ஐபிஎஸ் அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து கர்நாடகா நோடு இல்லாம மாநிலம், அவங்க அவரு தான் அவராய் கருத்து சொல்லாமா இல்லையா?
ம்.
I am proud Canadian தானே அவரு. ஐபிஎஸ் அண்ணாமலை என்ன கருத்து சொல்ல மாட்டிருக்காரு?
ம்.
ஒட்டு மொத்த பாஜகவும் வந்து பொத்திட்டு அமைதியா இருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்தே தெரியுது அப்பன் குதிரைக்குள் இல்லை என்பதை காமிச்சிருக்காங்க.
ஓ! சார், அ இப்போ இது சம்பந்தமா ஆர்டிஐல கூட தகவல் கேட்டப்பட்டதாக, ஆர்டிஐ இந்த பதினைந்து ஆண்டுக்கு உண்டான அந்த அந்த மரணம் சம்பந்தமான எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த எதுவுமே எங்கள்ட்ட இல்ல, டேட்டாவே இல்ல அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல கூறப்பட்டதாக கூட கூறப்படுகின்றது. இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி பதினைஞ்சு வரைக்குமான அந்த ஆர்டிஐல டேட்டா கேட்டா கூட டேட்டாவுமே இல்லைன்றாங்களாம். இப்ப எப்படி சார் இது டேட்டாவும் இல்ல, அந்த எப்படி அது மரணிச்சாங்க, என்ன ஏது, ஒரு மர்ம ஒரு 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 உலகமாவே இருந்திருக்கே சார் அந்த பகுதி.
அந்த அந்த மந்திரவாதி மூசான்னு சொல்லி இப்ப கன்னித்தீவு கதையில வந்து போடுவாங்கல்ல, டமால் டிமின்னு பத்தி மர்மமா தான் இருக்கு, பயமா இருக்கு, திகில் ஊட்டக்கூடியதா இருக்கு. இதைத்தான் நீங்க கேட்ட கேள்வி அப்படியே கேட்டாங்க. யாரு? Bangalore Karnataka state women commission chairperson Nagalakshmi Chowdhury.
அவர் தான் அந்த கேள்வியை கேட்டார். சொன்ன அதே வாதத்தை அழித்தார். ஏங்க ஒரு ஆர்டிஐ போட்டா கூட நீங்க தர மாட்டீங்களா? சித்தாராமையா அவர்களே, நீங்க என்ன பண்ணீங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுங்க, எஸ்ஐடி போட்டு இதை நீங்க விசாரிங்க. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வந்து என்ன பண்ணுச்சுன்னா, மீடியாவை சந்திச்சு அவங்க பெண்களுடைய அந்த கமிஷன் இருக்குல்ல, விமன்ஸ் கமிஷன், அவங்க பெண்கள் எல்லாம் ஒன்று திரண்டு the commission has taken serious note of reports aired by the by some media outlets on July twelfth. பன்னிரெண்டு அன்னைக்கு வந்து திரண்டு நின்று மீடியாக்களுக்கு வந்து இதை விஷயம் சொன்னாங்க. Hundreds of bodies buried in between nineteen ninety five and two thousand ஃபோர்டீன்கிற அவங்க தான் சொன்னாங்க. Deeply alarming which requires immediate and impartial investigation பண்ணணும். இம்மீடியட்டாவும் எந்த விதமான ஒரு பார்சியாலிட்டி இல்லாம நீங்க என்ன செய்யுங்க, விசாரணை நடத்துங்க அப்படின்னு சொல்லும் போது அங்க இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே போடலைங்க. ஒரே ஒரு கட்சி போராட்டம் நடந்துச்சு. ஒரே ஒரு கட்சி தான் இதை வெளியில போராட்டம் நடத்தியது. எந்த கட்சி தெரியுமா? எஸ்டிபிஐ கட்சி.
ஓ!
எஸ்டிபி கட்சியுடைய ரூரல் பிரசிடென்ட் அன்வர் சாதாத் பஜாத்தூரா அவர் தான் என்ன செஞ்சாரு, ஒரு ஸ்டேஜ் ப்ரொடெஸ்ட் பண்ணி இந்த மேட்ருக்கு வந்து இதை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. காங்கிரஸ் கூட லேட்டா தான் வந்தாங்க. முதல்ல வந்து எஸ்டிபி கட்சி தான் வந்துச்சு. என்னன்னா, சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு பதினேழு வயசு ஒரு மாணவி, அவங்கள மர்டர் பண்றாங்க, ரேப் பண்றாங்க ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல. அந்த கேஸ் வந்து இன்னுமே பெண்டிங்ல இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னா சங் பரிவார சக்திகள் இருக்கிறது. அந்த இன்வெஸ்டிகேஷனை ஏன் இன்னைக்கு வரைக்கும் சவுழுத்தமா இழுத்திருக்கிறீங்க? அதற்கும் இந்த தர்மஸ்தலாவுடைய இதுக்கும் மேட்ருக்கும் வந்து லிங்க் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து இப்போ வந்து என்ன செஞ்சிருக்கு, தொடங்கி இருக்கிறது. இப்ப இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து எஸ்ஐடி ஆரம்பிச்சிடுறோம், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாச்சு அப்படிங்கிற இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, அங்க வந்து தர்மஸ்தலால ராவ்லாம் வந்து கடுமையா வந்து செஞ்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன் தான் அவங்க எல்லாம் வந்து ஹெல்த் மினிஸ்டர் தினேஷ் குண்டுராவ் வந்து கடந்த வியாழக்கிழமை தெளிவா பத்திரிகை விடமாட்டோம், இதுல எங்களுக்கு அரசியல் மேட்டர் இல்ல, மக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவல், இதை வந்து நம்ம விடமாட்டோம். State government is not protecting anybody in Dharmasthala. State government வந்து யாரையுமே என்ன செய்யல, கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் நாங்க யாரையுமே ப்ரொடெக்ட் பண்ணல இந்த பரியல் கேஸ்ல. Which a witness is complaining a disappearance, unnatural death and sexual. அந்த விட்னஸ் வந்து என்ன சொல்றாருன்னா அன்நேச்சுரல் டெத்தா இருக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது, முடியட்டும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை தந்திருக்கிறாங்க. வேற யாராவது எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க கொண்டாங்க, அதுக்கு நாங்க என்ன செய்வோம், ஆக்ஷன் சட்டப்படியா நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க கவர்மெண்ட் சார்பா.
அட்வொகேட் எஸ் பாலன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ரிட்டை போட்டிருக்காரு. அவர் சொல்றாரு முன்னூத்தி அறுபத்தி ஏழு பிள்ளைகளை அந்த மாதிரி பண்ணிருக்காங்க, mass murder, mass rape and mass burial பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்து அவரே பெட்டிஷனரா போட்டிருக்காரு. அது போல Bangalore retired Supreme Court judge Justice V Gopa Gopala Gowda, ஃபேமஸான ஜட்ஜ் கோபால கவுடா, அவர் வந்து அவரும் இந்த குரூப் ஆஃப் லீகல் ப்ரொஃபஷனல்ஸும் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு பாத்தீங்கன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து கோர்னது. எப்படி விமன்ஸ் கமிஷன் மாதிரியே there are lapses on part of police in this matter. இந்த போலீஸ் காவல்துறை வந்து கையாளத்தான் தெரிகிறது, காவல்துறைக்கு தெரியாம நடந்துக்க வாய்ப்பே கிடையாது. இந்த மாஸ் மர்டர்ல காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் நிச்சயமாக வந்து தொடர்பு இருக்கிறது, அதையும் சேர்த்து விசாரிக்க வேண்டும். It is a cordial duty of the police to unearth the truth by exhuming the bodies, but that is not happening. காவல்துறை தான் உள்ள போய் நின்று அவங்களாக தோண்டி எடுத்திருக்க வேண்டும், அதை அவர்கள் செய்யவில்லை. காவல்துறையுடைய கையை யாரு கட்டி போட்டது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து இப்ப பாத்தீங்கன்னா இப்போ விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இப்ப ஹெக்டே அவர் என்ன ஆக போறார், அவர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பார், அவர் அவ்வளவு கூடிய பவர்ஃபுல்லான ஆளான்னு சொல்றாங்க. அவருடைய ப்ரொஃபைலை பார்த்தா நமக்கே வந்து என்ன செய்யுது, பயமா இருக்கு. ஐயோ அப்பா இவ்வளவு பெரிய ஆளா, அப்ப இவ்வளவு பெரிய ஆளா இருந்தால்
அப்படி என்ன சார் அவர் இன்ஃபுளுன்ஸான பர்சன்?
ஆமா, அவர் என்னன்னா ரெண்டாயிரம் இருபது நவம்பர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பிறந்திருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா மைசூர் செட்ல பிறந்தாரு. அவர் பேரு ஹெக்டே பெர்கேட் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஃபேமிலி தான் பிறந்திருக்காரு. ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வாங்கின இதை பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, பாரத ரத்னா என்ன அவர் பார்த்த அவார்டு எல்லாம் பார்த்தா பயங்கரமா இருக்கு. அது அவர் இருக்கிறாரு, இப்ப நாம கோச் இருக்கிறாரு, எல்லாத்துலயும் இருக்கிறாரு. பத்ம பூஷன் அவார்டு ரெண்டாயிரத்துல, Raja Rajshri title for president of India Shankar Dayal Sharma கையால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல, state government selected Hegde for Karnataka Ratna title ரெண்டாயிரத்தி ஒன்பதுல Karnataka Ratna title. P V Narasimha Rao former prime prime minister கையால அவர் வாங்கியிருக்காரு எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல. Atal Bihari Vajpayee former president prime minister of India presented Federation of Indian Chamber of Commerce and Industry award. இந்தியாவுடைய Chamber of Commerce and Industry award யார் கொடுத்திருக்கா? அடல் பிஹாரி வாஜ்பாய் பாஜகவுடைய தலைவர் அவர் கொடுத்திருக்காரு. அவரு பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது எப்போ நவம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. பத்திகா வர்ஷடா கர்நாடிகா ரெண்டாயிரத்தி நாலுல கொடுத்திருக்காப்ல. சரியா, கன்னட ஹாசன் அப்படிங்கிற ஒரு இது. பத்ம விபூஷன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மோடி தலைமையில கொடுத்தது. ஸ்ரீ பகவான் மகாவீர் பீஸ் அவார்டு கவர்மெண்ட். இப்படி வந்து ஏராளமான அவார்டை வாங்குற அளவுக்கு பணம் பொருந்தவர், செல்வாக்கு பொருந்தவர், அவ்வளவு பெரிய ஆளா அவர் இருந்திருக்கிறாரு.
ஓகே.
அவர் தான் இப்ப என்ன செய்யறாருன்னா நம்ம தர்மஸ்தலா ஹிந்து தர்மஸ்தலா டெம்பிளுடைய அட்மினிஸ்ட்ரேட்டர் ஹெட்டாக இருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் இருக்கிறார்.
இன்னொன்னு சொல்றேன், he is a nominated member of parliament in Rajya Sabha since ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ராஜ்யசபாவுடைய எம்பியாகவும் வந்து என்ன செஞ்சிருக்காரு இருக்காரு. இப்ப இவர் மேல எப்படி ஆக்ஷன் எடுப்பீங்க?
ம்.
இப்ப இதான் பிரச்சனை. அப்ப இவராவது மனம் வந்து என்ன செய்யணும், உள்ள வந்து சொல்ல வேண்டும். ஆறா என்ன சொல்றாங்க, இவரை யாரெல்லாம் வந்து ஆஹ் ராம்நாத் கோவிந்த் தான் என்ன செஞ்சாரு, அவருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சிருந்தாரு. இவர் மேல யாராவது ஒரு ஒரு அலிகேஷனை கொண்டு வந்தாலோ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாலோ இது போன்ற யூடியூப்ல தகவலை தெரிவிச்சாலோ உடனடியா காவல்துறை சம்மன் அனுப்புது. நீ எப்படி ஹெக்டே வந்து சொல்லலாம், நீ என்ன ஆதாரம் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல திறந்து விட்டாங்க. நீங்க பத்திரிக்கையில செய்தியை வெளியிடுங்க, ஊடகத்தை தடுக்க முடியாது என்று சொன்னதுனால இப்ப அல்ல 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 பிண குவியலாக வந்து கொண்டிருக்கிறது, எலும்பு குவியலாக வந்து கொண்டிருக்கு, அதிர அதிரக்கூடிய நியூஸா இருக்குது. என்னையா நடந்துட்டு இருக்கு, யாரையா அவருக்கு இந்த ஹெக்டே, இவருக்கு என்னையா வேணும், நரபலி எதுவும் கொடுக்குறாரா? இது ஒரு நேர்த்திக்கடனா, ஆயிரம் பெண்களை கொலை செய்யணும் நேர்த்திக்கடனா?
இப்ப இந்த இந்த எஸ்ஐடி இந்த எஸ்ஐடில கூடுதலான இன்னொரு பெண்ணும் வந்து ஒரு புகார்தாரரா வந்து கூ- கூடுதலா வந்திருக்காங்க. அவங்க முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இப்ப குறிப்பா பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக இதே ஒரு ஒரு அனாதை போன்ற இருந்த பிணை பிணத்தை வந்து சட்டவிரோதமாக புதைத்தார்கள் என்றதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் அதில் ஏதேனும் துப்புகள் கிடைத்திருக்கிறதா?
மூன்று பேர் வந்திருக்காங்க, மூன்று பேரை வந்திருக்கிறாங்க.
ஓ.
அதை வந்து காவல்துறை வந்து அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணிருக்காங்க. பண்ணி அவங்கள்ட்ட என்ன மேட்ரு, அதாவது காணாமல் போன வழக்கு, அவங்க ஃபேமிலியில காணாமல் போன வழக்கு, இறுதியில வந்து தர்மஸ்தலால தான் அவங்க அவங்க கடைசி மொபைல் டெலிஃபோன் டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு அங்கே இறந்து கிடந்தார் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்.
ம்.
அது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. அது குறித்து வந்து நம்ம முழுமையான தகவல் வெளியே வரல. இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அங்கதான் தர்மஸ்தலால ஏன் போனாங்க, அந்த அந்த பெண்கள் ஏன் போனாங்க, டீனேஜ் பிள்ளைல ஏன் சென்றார்கள், அது என்ன நடந்துச்சு அவங்களுக்கு, அங்கதான் வந்து கொலை செய்யப்பட்டார்கள், அதுக்கப்புறம் தொடர்பே இல்லையா இத்தனை.
ம். ம். ம்.
இப்போ அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் கூட என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட், ஏய்யா பதினாறு வருஷமா நீ பண்ணங்கிறா, ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இப்ப எத்தனை வருஷமா நீ எங்கேயா போன, நீ சும்மா வந்து இப்படி சொல்லி கொந்தளிப்பு ஏற்படுத்துறியா அப்படிதான் என்ன செஞ்சாங்க அவங்களே சொன்னாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினாறு வருஷம் நான் தாயா பணத்தை வந்து பதிச்சேன்னு சொல்லி வெளியே வந்திருக்கிறிய, அப்ப இத்தனை வருஷம் நீ எங்க போன அப்படிங்கிற கேள்விதான் முதல்ல கேட்டாங்க. நீ உன்னுடைய இவரு சித்தாராமையா சொன்னாரு, எப்பா இப்படி ஒருத்தன் கிளம்பி வர்றான்னா உடனே நான் வந்து அஹ் போலீஸ்காரங்களை தூண்டி விட்டு எஸ்ஐடி பண்ணணுமா என்னங்கிறது லோக்கல் போலீஸ் விசாரிக்கட்டும், எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களே அப்படின்னு சொன்னாரு. ஆனா இவ்வளவு தூரம் பூதகரமா வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு கர்நாடக கவர்மெண்ட்டுக்கே தெரியாது போல தெரியுது. இப்பதான் என்ன செஞ்சிருக்காங்க, ஆஹா இது பயங்கரமான இருக்கிறது, தோண்ட தோண்ட பிணப்பீல வந்துட்டு இருக்க. இந்த சம்பந்தப்பட்ட அந்த அவரை அந்த வாட்ச்மேனை மூன்று இடத்துல தோண்ட வச்சாங்க. அப்ப செய்தி ஊடகம் எப்படி வந்துச்சு பாத்தீங்களா, ரிபப்ளிக் டிவி, டைம்ஸ் now நீங்க பாத்தீங்களா, எப்படி செய்து விட்டாங்க?
ம்.
அவர் இடத்தை காமித்தார், தோண்டினாங்க, ரெண்டடி தோண்டினாங்க, ஒண்ணும் கிடைக்கவில்லை. நாலடி தோண்டினாங்க, ஒண்ணும் கிடைக்கல. அவர் மறந்து விட்டேன்னு சொல்லிவிட்டாரு. நீ ஏன் அதை பாரு, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இருக்கு, போலீஸ்காரங்க கூட்டிட்டு போறாங்க, உனக்கு ஏன் பதறுது?
ம்.
அர்ணப் கோஸ்வா கோசாமிக்கு ஏன் பதறுதுன்னு கேட்டேன்.
ம்.
ரெண்டாவது இடத்திலும் தோண்டினார்கள், நாலடி தோண்டி விட்டார்கள், ஒரே ஒரு எலும்பு கூடு மட்டும் கிடைத்தது. அதுவும் என்னங்கிற ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது இடத்தில் தோண்டினார்கள், எதுவுமே கிடைக்கவில்லை சொல்லிட்டே இருந்தாங்க. நாலாவது இடத்துல தோண்டினாங்க, நூறு எலும்பு கூடு. வாயை பத்தி அமைதியா இருக்கான்.
ம்.
இப்ப என்ன சொல்லியிருக்கணும்? நான்காவது இடத்தில் தோண்டினார்கள், நூறு எலும்பு கூடு அல்லவா வந்து விட்டு சொன்னாரா அர்ணப் கோஸ்வாமி? அப்ப அர்ணப் கோஸ்வாமி பதறும் போதே நமக்கு தெரிகிறது சம்திங் ராங், இது இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்கிறது, என்ன இருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்றம் சூமோட்டாவாக இதை எடுத்து விசாரணையை முடுக்கிவிட வேண்டும். முடுக்கி விட்டாதான் இது போன்ற வந்து பெண்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு நாட்டுல நடக்கும். இல்லைன்னா தர்மஸ்தலா இப்ப தெரிஞ்சிருக்கிறது. தர்மஸ்தலமே எத்தனை தர்மஸ்தலம் நாட்டுல இருக்கோ தெரியாது நமக்கு. எத்தனாயிரம் பெண்கள் இந்த மாதிரி வந்து கர்ம கொடூரமாக்கி பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு நிர்வாணமாக்கப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்களோ யாமறியோம். இது வந்து சட்டம் தான் தன் கடமை செய்ய வேண்டும்.
நிச்சயமா சார், இந்த தர்மஸ்தலாவுடைய சம்பந்தமாக எக்ஸ்க்ளூசிவான பல லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி சார்.
நன்றி.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.